வளர்ச்சிக்கு நீங்கள் வாரத்துக்கு ஒரு பக்கத்தால் அண்ணாக்கள் உதவி செய்தாலும் இந்த டீம்லேயும் வெளிநாட்டில் உள்ள ஆட்களில் ஒரு விமர்சனம் இருக்கு.
ஓ முடிச்சிட்டு
சரியா ஒரு மாதம் முடிஞ்சு எடுத்தது இந்த ஸ்டூடியோவை நாங்கள் ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு. ஓசியில் தின்ன போகிறான், ஓசியில் தின்ன போகிறான்.
என்ன சொல்ற, இப்போ ஸ்டூடியோக்குள்ள இருந்தா இருட்டுறதும் தெரியாது, விடியறதும் தெரியாது. அப்படி பேர் போடாத பாட்டுகளும் செஞ்சிருக்கிறேன்.
ஆ உள்ள
தொடங்கினேன், எம்பிஏ முடிச்சிட்டேன். அம்மா அப்பாக்களுக்கு சரியான சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டது.
ஸ்டேஜ்
ஸ்டூடியோ கட்டுற இது எல்லாத்தையும் நான் இதில் இதில் பிக்ஸாக போடுவோம்.
தாங்க, அடுத்து அடுத்து நீங்கள் செய்து போடுவோம் நாங்கள்.
அது அதை பார்த்தா விளங்கு நான் என்ன மேசன் வேலை செஞ்சேன், எப்படி மம்பாட்டி தூக்கினான்.
ஓகே, ஏனண்டா இவர் எங்கே இருந்து வந்தவர்ன்றதுக்கு இந்த காணொலியில் முழுக்க நான் போடுவேன். இவர்கிட்ட உள்ள படங்கள், இவர் என்னென்ன வேலை செய்தவர், இது ஆதாரபூர்வமாக சொல்றாரா சொல்றாரா இல்லை இவருக்கு ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணுறாரான்னு நீங்கள் டிசைட் பண்ணலாம். இவர் எங்கே இருந்து வந்தவர்ன்றதை காட்டுறதுக்காக தான். சரி சொல்லுங்க.
பட் இந்த ஸ்டூடியோவும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்ச எல்லாமே பிக்ஸாக எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்
என்னால் அது எனக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி, இந்த இயர் இந்த இயர் இந்த இயர் இந்த இயர் நான் செஞ்சு வச்சுக்கிறேன்.
ம் ம்
ஹார்ட் ஒர்க் எப்பவும் இருந்தால் ஒரு சக்ஸஸ் பண்ணலாம்.
ம் ம்
அப்போ ஃபெயிலியர்ஸ் வெறும் தான். ஃபெயிலியர்ஸ் இருக்கிற டைமில் வந்து ஃபெயிலியரான பர்சன் யோசிக்கக்கூடாது எப்பவுமே.
ம்
அதுக்கான முயற்சி செய்யக்குள்ள வந்து அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ இது இந்த பிக்சர்ஸ் வந்து நான் வச்சுக்கிறேனே என்றால் மேபி யாரும் இன்ஸ்பயர்ட் ஆகி இதை மாதிரி எழும்பி வரலாம்.
என்ன பண்ற? முதுகு பக்கம் சுற்றியால காயமாவன்
ஏன்
கனவர் கல்ல குத்து குத்து குத்திட்டாங்களா? கன குத்து.
இப்போ எங்குத்து விழுந்தோன்னா எனக்கு என்ன செய்யறது?
அப்ப முதுகு பக்கம் கன குத்து இருக்கு, நிறைய குத்து.
நிறைய குத்து இருக்கு.
அப்ப இந்த வளர்ச்சிக்கு நீங்க வாரத்துக்கு ஒரு பக்கத்தால் அண்ணாக்கள் உதவி செய்தாலும் ஒரு பகுதியினர் அல்லது பல பகுதியினர், என்ன ஒரு ஆளுன்னு சொல்லக்கூடாது, பல பகுதியினர் அவரை வளர விடாம அவ்வளவுக்கு அவர்கிட்ட முதுகு பக்கத்தில் குத்து இருக்கு. எங்களை உயர்ச்சி உயர்ச்சி கல்லறிஞ்சா எறிகிற கல்ல ஆ
அழுத நாட்கள் உண்டு, யோசித்த நாட்கள் உண்டு,
ஆ வேற
என்ன வீட்டை விட்டு ஓடுவோம் என்ற நாட்களும் உண்டு.
ஆ ஆ நாட்டை ஆ இப்போ என்ன நினைக்கிறீங்க இப்போ?
வீட்டையில நாட்டை அப்படி அப்படியெல்லாம் யோசிச்சிருக்கிறேன். இதுக்கு இருக்கிறதுக்கு இப்போ சந்தோஷமா இருக்குண்ணா. அந்த வளர்ச்சி என்ன சொல்றது, நான் எல்லாமே எந்த நெகட்டிவ் வந்தாலும் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கொள்வேன். அதை நெகட்டிவாக எடுத்துக்கொள்றதில்ல.
அதான்
காய்ச்சா காய்ச்சிட்டு போட்டும், அப்படி வெறுதா வந்துட்டு போட்டும், அது ஒரு பாசிட்டிவாக எடுத்து நாங்கள் அதை மூவ் ஆன் பண்ணிக்கல ஒரு பாசிட்டிவ் வைப்.
ம்
நான் எல்லாருக்குமே என்னோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் சிரிச்சு கொண்டு தான் இருப்பேன்.
ம் ம்
நான் அவங்க என்ன பிரச்சனைனாலும் சிரிச்சு கொண்டு இருப்பேன். அப்படி அதாலேயே அவங்களுக்கு என்ன விருப்பம்.
ஐவன் எல்லாத்தையும் தாங்குவான்ண்டு
இல்லை அடியே வாங்கிட்டு வந்தாச்சு தானே தாங்கக்கூடிய ஆளுண்டு.
தாங்குவான்.
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்றாம் ஆண்டு தான் நான் இந்த ஸ்டூடியோ கட்டி முடித்தேன். நான் அப்போ தான் இந்த நெக்ஸ்ட் டீம், அதாவது ராப்சிலோன் இப்போ வாய்சன், அவர் வந்து எங்களோட கேம்பஸில் ஜூனியராக நான் படித்து கொண்டிருக்க ஏஜ் அப்போ தான் அவர் சேர்ந்து வாரார்.
ஓகே. ம்
அப்போ அதுவும் எங்களோட அண்ணா ஜெயந்தண்ணான்னு சொல்லி ஒரு ஆள் ஸ்டூடியோவில் இருந்தான்னா அப்போ சொல்கிறார் வாய்சன் இப்படி திஷோன் ஒரு ஆள் இருக்கிற எங்களோட கேம்பஸ் நல்லா பாருங்க அப்படின்ட்டு.
ம் ஆ
ஸோ அவர் வந்து கேட்குறார்.
எப்படி நீங்கள் அந்த டீம் ஆயினீங்க?
யா, அப்படிதான் இப்போ கேம்பஸில் வந்து அப்போ ஒரு பாட்டை செய்யணும்னு கேட்குறார். அப்போ நான் சொன்னேன், நான் இப்படி ஸ்டூடியோ செஞ்சு கொண்டிருக்கிறேன், முடிஞ்ச பிறகு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
அப்போ ஒரு ஃபர்ஸ்ட் சாங் ஒன்று செஞ்சது.
ம்.
அந்த பாட்டு வந்து ஓகே, லைக் ஹிட் ஆகிட்டு. ஒரு தமிழ் கவர் ஒன்று தான், ஒரு சாங்கை கவர் பண்ணி செஞ்சது.
என்ன பாட்டு அது? ம்.
அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, என் ஸ்டூடியோ வந்து நல்லா ஃபுல்ஃபில் நான் செஞ்சு செஞ்சு என்ன நான் உழைக்கிற ஆசைலாம் ஃபுல்லாக அதுக்கெல்லாம் கொட்டிட்டு பண்ணிக்கிறேன்.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ என் ஸ்டூடியோ வந்து ஒரு sixty to eighty five lakhs per மாதிரி இருக்கும்.
Eighty five lakhs.
Eighty five ஒரு அஞ்சு லட்சத்துக்கே நான் கஷ்டப்பட்டேன் அப்போ.
ஆ.
ஆனால் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு ஒரு அப் அப்போக்கு தான் ஒரு ஸ்டூடியோ மானிட்டர், இந்த மானிட்டர் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பான் சாமான் இருக்கல்லோ அந்த பாக்ஸ், அது மாமாட கடையில இருந்து கொண்டு வந்து ஸ்டூடியோவில் வழிவிட்டார்.
ஆ. ஆ.
ஒரு ஆண்டி ஒரு ஆள், சர்ச் ஆண்டி ஒரு ஆள் எனக்கு ஸ்டூடியோ ஸ்பீக்கர்ஸ் கலாண்டியன்னு சொல்லி அவள் தான் அந்த அது இன்னும் இருக்காங்க, எனக்கு அது கிஃப்ட் பண்ணுவா.
ஆ. ஆ.
கிட்டத்தட்ட ஒன் லேக் கிட்ட என்னப்பா, அது பெரிய காசு, அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்னு சொல்லலாம்.
ம். ம்.
அவங்க கிஃப்ட் பண்ணுவாங்க. அது அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ப்ரொடக்ஷன் சாங்ஸ் கூடி செய்யக்கல ரெண்டு வருஷத்துக்கு முதல் ரோ என்னான்னு சொல்லி லண்டன்லேருந்து
ஆ.
போன வருஷத்துக்கு முதல் வருஷம் எனக்கு பர்சனலாக ஒரு ஆள் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறார், தம்பி நீங்கள் நல்லா செய்கிறீங்க பாட்டு, நான் உங்களுக்கு எல்லாம் வாங்கி தரணும் அப்படி சொல்லி.
ஆ. ஆ.
எனக்கு ஒரு பயம், ஐயோ என்ன யாரா அது அப்படின்னு சொல்லி போட்டு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணல.
ஆ.
அப்போ நான் அப்படியே விட்டுட்டேன். அவர் கண்டினியூஸாகவே மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கிறார். பார்த்தா ஒரு கட்டம் சரி கோல் அடித்து கொண்டு இருக்கிறார். என்ற மெட்ர லோக்கல் நம்பர்லேருந்து கோல் வந்துச்சு.
ம்.
எப்படியோ நம்பர் எடுத்து அடிச்சிட்டாங்க.
ஆ.
அடிக்க எப்படி சொன்னார், உங்களோட இதெல்லாம் கேட்குறேன் நான், நல்லா இருக்குது உங்களோட அவர் நான் நினைக்கிறேன் அவர் ஒரு மியூசிஷியனோ தெரியலை, அவர் என் சாமான் எல்லாம் பார்த்துக்கிறார் ஸ்டூடியோவில் என்னென்ன இருந்திருக்கேன் வீடியோவில்.
ம். ம். ஆ. ஆ ரைட் ரைட்.
அதை பார்த்துட்டு அவர் எனக்கு இதில் எஸ்எஸ்எல் இந்த இது இருக்குது தானே இன்டர்ஃபேஸ், அதுவும் எனக்கு ஒரு ஸ்டூடியோ ஹெட்ஃபோனும் என்ன செஞ்சுக்கிட்டே ஜஃப்னால அவங்களோட அப்பா யாரை வந்திருக்கணும் அங்கே கொடுத்து எனக்கு கால் பண்ணி நீங்கள் அங்கே ஒருக்கா போங்கன்னு சொல்லி எனக்கு சரியான ஹாப்பி.
ஆ. இல்லை.
அப்படி எல்லாம் நேசிக்கிறதுக்கு இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ நான் வாயை திறந்து கேட்கவும் இல்லை.
இல்லை, ஏன் அந்த கேள்வி இன்னொரு கேள்வி சரிதானே? உங்கள் மீதில் உங்களை உங்கள் மீதில் க உங்களை உங்களை உங்களோட இல்லை உங்களோட சேர்ந்த டீம்லேயும் வெளிநாட்டில் உள்ள ஆட்களில் ஒரு விமர்சனம் இருக்குது. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அந்த விமர்சனத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா இல்லை பண்ணலையா தெரியல.
ம்
அந்த என்ன சொல்கிறேன்னா, இங்கே உள்ள ரசிகர்கள் உங்களை ரசிக்கிறார்கள், உங்களோட பழகணும் கதைக்கணும் அல்லது உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும் என்று சொல்கிற இடத்துல நீங்கள் அதை இக்னோர் பண்ணுறதா அல்லது அவங்க பிள்ளையா புரிஞ்சு கொண்டிருக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அது சம்மந்தமாக உங்களோட கருத்து என்ன? இல்லை ஓ ஆ.
நான் சகாயமாக தான் திரிகிறேன் என்று நான் நம்புகிறேன்.
ம்.
வீட்டில் இருந்து இருந்து அப்படி இல்லை.
ம். ஓ, நீங்கள் ஒரு புகழன்ற உச்சத்தில் இருக்கிறீங்க. ஒரு சாதா
ஆனால் அந்த புகழ் வந்து நான் யோசி நான் யோசிக்கல சொல்கிறேன்.
ஆ.
புகழ் வந்தது எங்களோட சமுதாயம் தான் எங்களை வளர்த்து விட்டது.
எங்களோட ஈழத்தமிழ் சமுதாயம் தான்.
அப்போ அப்போ அவங்க வளர்த்து விட்டவங்கள நாங்கள் அப்படி எனக்கு அது தெரியலை, நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்கன்னு. பட்
இல்லை, இது விமர்சனம் ஒன்று இருந்தது தம்பி, நான் ஒரே வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன் நான் ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், அவங்கள் என்ன சொல்கிறேன்னு காய்க்கலாம், அவங்க எங்களோட எல்லாம் சேர்ந்து என்ன மாட்டாங்களா, அவங்க ஒரு தானாக்கள்லாம் செக்யூரிட்டி போட்டு தான் நிற்பாங்க, அப்படிலாம் இருந்தது.
எனக்கு அப்படி இல்லை.
ஏன்டா அந்த போன முறை நாங்கள் செய்த நிகழ்ச்சி அந்த டைம் தான் இந்த கதை வந்தது.
ஓ
ஏன்டா நிறைய பேர் ஃபோட்டோக்கள் எடுக்க வரைகள் எல்லாம் நீங்கள் இதில் மேபி உங்களுக்கு டைம் காணாமல் இருந்திருக்கலாம்.
இருக்கலாமா?
அப்போ அப்படி ஒரு விமர்சனம் இருந்தது. இப்போ என்னோட தெரியுறீங்கள்,
நான் சகயமாக தான் தெரிகிறேன், அவ்வளோதான்.
உண்மைக்கு எனக்கு அந்த க இது இல்லை. ஏன்னா நான் என்னோட சேர்ந்து இருக்கிற எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். என் கிட்டத்தட்ட ஒரு நாள் விடிய ஒழும்பினா என்னுடைய ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவார். ஏன் ட்ராவல் பண்ணுறாருண்டா, நாங்கள் ஒவ்வொன்று இதில் இருக்கிற ஒவ்வொன்றும் வந்து தனியாக தனியாக ஓட பண்ணினாங்கள். ஈவன் இந்த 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 பொன்ஸ்கள் இருக்குது தானே, இதெல்லாம் ஒரு பவுன்ஸ் ஒன் பவுன்ஸ் கோஸ்ட் உள்ளது தானே, ஒரு பவுன்ஸ் கோஸ்ட் உள்ளது.
ம்
அப்போ இது விலை கூடவா இருக்கான்னு சொல்லி சில இடங்களில் போய் விலை குறைஞ்ச இடங்கள்ல எல்லாம் தேடி பார்த்து வாங்கினது.
ஒரு மாதம் பிடிச்சிட்டு
சரியாக ஒரு மாதம் முடிஞ்சு எடுத்தது இந்த ஸ்டூடியோவை நாங்கள் ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு எல்லாமே தனியாக தனியாக வாங்கினது. இந்த மைக்கில் இருந்து, மானிட்டர்ஸில் இருந்து, ஸ்க்ரீனில் இருந்து, மைக் மினியில் இருந்து சரியாக ஒரு மாதம் போட்டு தான் இந்த ஸ்டூடியோவை. அங்கே எஃப்னால உள்ள ஸ்டூடியோவில் என்னென்ன சாமான் மிஸ்ஸிங் ஆயிடுச்சுதோ அதெல்லாம் இங்கே இருக்கு, அப்படி தானே?
ம் எல்லாம் இருக்கீங்க.
ஆ அப்போ ப்ராப்பராக அப்போ அதுக்காக அங்கே இல்லாமன்ட்டு இல்லை, அங்கேயும் இருக்குது. கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்துருக்கிறோம், இங்கே கொஞ்சம் அட்வான்ஸாக செய்திருக்கிறோம்.
கொஞ்சம் அட்வான்ஸ்.
சரி, சொல்லுங்கள் நீங்கள்.
அதன் பிறகு என்ன மேல்படியாக அப்பா அம்மாக்கள் நல்ல சப்போர்ட், ஃபேமிலி சப்போர்ட்.
ஆ
சில சில இடங்கள்ல இருந்து ஒரு ஒரு பேரியர் வந்தது எனக்கு, இதுக்கு மேலே நீங்கள் போகக்கூடாது.
ஆ ஆ
ஆனால் ஃபேமிலியோட கஷ்டத்தின் நிமித்தத்தில் ஒன்றும் செய்யலை நான்.
எனக்கு ஒரு விஷயத்தில் எனக்கு பிடிச்சிருந்தது உங்களோட ஃபேமிலி எப்படின்னா, ஒரு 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 தரப்பாக்கள், அதாவது இதில் ஆக்களை சொல்ல விரும்ப இல்லை, ஒரு தரப்பாக்கள் உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவேல், ஓகே நீங்கள் இந்த சினிமாக்கள் இல்லை சினிமா பாட்டுகள் செய்யக்கூடாது கொள்ளக்கூடாதுன்றலாம் முட்டுக்கட்டையாக கேட்கல.
ம்
உங்களோட சித்தி அல்லது உங்களோட அம்மா அப்பா எல்லாம் இல்லை, என்ன தடை வந்தாலும் பரவாயில்ல நீ செய்.
அப்படிதான் இருந்தாங்க ஒரு கட்டத்தில்.
ஆ அதில் ஓ அதுதான் முக்கியம் ஐயா.
அதுவே எனக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தான். என்ன எந்த ஃபேமிலி என்னோட நிற்கணும்,
ஓ அதுதான் முக்கியம். இந்த இந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்களா, அது உங்களோட அம்மா அப்பா அல்லது உங்களோட உங்களோட சுற்றி உள்ள ஆக்கள் போட்ட ஹார்ட் ஒர்க் தான்.
அது உண்மை. என்ன
இப்போ என்ன எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரர் ஒரு ஆக்கள் சொன்னவங்க இதெல்லாம் அவங்க உருப்பட போது குடிச்சு போட்டு ரோட்ல அன்றைக்கி லண்டன்லேண்டு அப்படி இருக்கே உங்களுக்கு.
அதுதான்
அப்போ அப்படியெல்லாம் நான் அனுபவப்பட்டுக்கிறேன்னு.
நைஸ்.
இது லண்டனில் வந்து இது தேர போகிறதில்லை, ஏதோ வந்துட்டுது. ஆனால் அதுதான் எரிஞ்ச கல்லுகள், முதுகு பக்கத்தால் எரிஞ்ச கல்லை எடுத்து அடுக்கி அடுக்கித்தான் நான் இந்த இடத்துல.
வளர்ந்து காட்டணும் வேணும்.
நீங்கள் முயற்சி மேலே நிற்கிறாரா கீழே நிற்கிறாரான்னு கேட்டீங்கன்னா, மேலே நிற்கிறாரான்னு நீங்கள் உணர்ந்தீங்களா, நான் பட்ட அவமானங்களும் எனக்கு விழுந்த அடிகளும் தான் நான் எப்படின்னா ஒரு ஆள் என்ன பார்த்து புகழ்ந்தா அதை நான் பெருசுபடுத்த மாட்டேன். ஆனால் என்ன பார்த்த ஒரு ஆள் கொமான்ஸா ஒரு கூடாமல் சொல்லி அல்லது தரந்தாழ்த்தி சொல்லி சொன்னாருன்னு சொன்னால் நான் அதை பாசிட்டிவாக எடுத்து கொண்டு போவேன். உதாரணத்துக்கு நான் ஒரு ஆரம்பத்தில் இந்த காணொலி செய்யக்கல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நான் சாப்பிட்றது காசு கொடுத்து என் ஃப்ரெண்ட்ஸோட போய் காசு கொடுத்து சாப்பிட போகல, ஒரு இன்னொரு டேபிளில் சரியான வரியில் இருந்தவங்க நாலு பேர். அந்த நாலு பேரும் புரியில என்ன பார்த்து சொல்கிறாங்க, ஓசி ஓசியில் தின்ன போகிறேன், சாப்பிட போகிறேன்னு சொல்லல, ஓசியில் தின்ன போகிறான் ஓசியில் தின்ன போகிறான்ட்டு கோபம் வந்தது. பிறகு பார்த்தேன், என்னடா ஓசியில் தின்ன போகிறான் அவன் சொல்கிறதுக்காட்டி நானே என் கோவப்படணும்.
ம்
நான் ஃபுட் ரிவ்யூ செய்கிறது என் ப்ரொஃபஷனல். நான் ஃபுட் ஃபுட் ரிவ்யூ செய்து இப்போ ஒரு எங்கட ஈழத்தமிழர் சமூகத்தில் ஒரு சாப்பாட்டை சுயமாக்குற ஒரு ஆளாக வரணும் அல்லது ஒரு கடையில் ரிவ்யூ பண்ணுற ஆளாக வரணுன்றதில் நான் ஆசைப்பட்டேன். நான் அதை சரியாக செய்கிறேன், எனக்கு பிடிச்சதை செய்கிறேன். அப்படி வந்தால் தான் அது அதே மாதிரிலாம் நீங்களும் இருக்கிறீங்க. அவமானம் தான் எங்களை ஒவ்வொரு படிக்கலும்.
அது உண்மை.
ஆ சரி சொல்லுங்கள் நீ.
மேற்படி அதுக்கப்புறம் இந்த ரேப்சிலோன்னு ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க.
அதில் யாரா செய்றீங்களா? யாராவது வாகிசன் ஆ
வாய்ஸ் நான் அட்விக் அட்விக் வந்து முனிவில் அவங்களோட ஏரியாவில் புட்டு பாட்டு ஃபேமஸான பாட்டு.
ஓ
ஸோ அதுக்கப்புறம் அட்விக்கும் எங்களுக்கு கோ கோவிட் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக போயிட்டு லாக்டவுன்.
ம் ஓகே
அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், ஸ்டூடியோக்கள் அன்றைக்கி ஃபுல்லாக வெளியாலையும் போயிடாது, விடிய வந்தால் இரவு தான் எல்லோரும் வெளியால் போகலாம்.
ஆ ம்
வந்துட்டு அடி தான் பாட்டு அடித்து டிக்டாக்ல எல்லாம் போட்டு அது நல்ல ட்ரெண்ட் ஆகிட்டு.
விடிய விடிய பாட்டு தான்.
ஸ்டூடியோக்குள்ளே இருந்தால் இருட்டுறதும் தெரியாது விடியறதும் தெரியாது. அப்படி நித்திரை வந்தால் மட்டும்தான், நித்திரையும் பெறாது, எங்கட நம்ம பண் பண்ணுற வைப்பில் வராது.
ஆ உள்ளுக்கு தான். ஆ
அது பிறகு அது நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு அது பிறகு ஓனாக சாங்ஸ் அடிக்க தொடங்கினாங்க.
ம் ம்
அதை தாண்டி நான் வெளி சாங்ஸ் நிறைய த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸு கிட்ட பேர் போடாத பாட்டுகளும் செஞ்சிருக்கிறேன்.
ம் ம்
என்னென்னு உலகம் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியான படைப்புகள் நிறைய இருக்குது, வெளியால் சொல்ல இல்லாது அப்படியான நிறைய இருக்குது.
சில இதெல்லாம் வெளியே சொல்லவுமே இல்லாத என்ன வெளியே சொல்லவுமே இல்லாத
ஸோ இப்போ எல்லாமே ஓகே. இப்போவும் என்ன என்கரேஜ் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. இந்த அண்ணாக்கள் கோல் அடிச்சு வீக்கில் ஒன் ஒரு நாள் ரெண்டு நாள் அடிப்பாங்களே, என்ன செய்யற அப்படி இருக்கிற. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு விஷயம் ஒன்று கேட்டு நான் உடனே அண்ணாக்கள் ரிப்ளை பண்ணுறாங்க.
அதான் சூப்பர். ஒரு இப்போ இங்கே ஒரு விஷயம் செய்கிறதுக்கு அப்போ நான் தம்பி நான் ஒரு விஷயம் செய்யணும், என்ன மாதிரி ஐடியாவை ஐடியாவை நீயே சொல்கிறான்னு சொல்ல அப்போ உடனே ஆள் சொல்லி அண்ணா நாங்கள் ஐடியா சொல்கிறது, எனக்கு அங்கே ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்கு நான் மெசேஜ் பண்ணால் அவர் ஐடியா தருவாருண்டு. இங்கே டைம் யூகே டைம் நான் நினைக்கிறேன் இதை ஒரு ஒன்பது பத்து மணின்றா அங்கே சிலோனில் விடியப்புறம் நினைக்கிறேன்.
வீடியோ போகிறோம்
விடியப்புறம் அங்கேருந்து உடனே பதில் இதை இதை இப்படி இப்படி செய், என்னென்ன மாதிரி செய்யண்டவ. ஒரு தலக்கணம் இல்லாத படியன் சிலோன் படியன், ஒரு தலக்கணம் இல்லாத படியன். ஏன்னு சொல்கிறேன்டா என்ன ஒரு ஆகட்ட அட்வைஸை கேட்குறான், இது செய்யலாமா இது செய்யலாம் செய்யலாமான்றதுக்கு தனக்கு ஒரு அட்வைஸரை வச்சுக்கிறான். ஹெட்வைட் எப்பயும் இருக்காது, இதே மாதிரி எப்பயும் இருக்கணும்.
கட்டாயமாக.
எங்களோட வாழ்க்கையில் எல்லாரும் வந்து வந்து போவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உன்னோட ட்ராவல் பண்ணலாம், ஈவின் எனக்கு உனக்கு இடையில கருத்து முரண்பாடு வந்தால் நான் விட்டுட்டு போவேன், அல்லது நீ விட்டு போகலாம்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ மனசுக்கு யோசிக்காத என்ன முயற்சி எப்படி சொல்கிறாரு.
<laughs>
அப்போ என்ன தடைகள் வந்தாலும் அடுத்தடுத்த கட்டம் போய்க்கொண்டே இருக்கணும். இதுதான் என்னுடைய நோக்கம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நீயும் வளர்ந்து பெரிய ஆளாக வரணும். நாங்கள் இப்படி எப்படி உயரத்தில் ஒன்றை வச்சு நான் கீழே இருந்து பார்க்கணுமா, திசோன் வந்துட்டான்டாண்டு சிரிக்காடாமே உண்மைடா.
ஐயா.
அப்படித்தான் நாங்கள் எழுதுன்றோம், அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு தரம் நினைக்கிறோம். ஆ வேற சொல்லுங்க.
பிறகு படிப்பு படிப்புன்னு சொல்லுவோம்.
ம் ஆ என்ன இடையில படிச்சேன் சொல்லு.
ஓ லெவல் முடிச்சிட்டேன், ஏ லெவல் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ஆ
அப்போ என்ன ஏ லெவலும் ஸோ பெம்பளுக்கு ஸ்கூல் போயிட்டு வர்றது.
ஆ
ஏ லெவல்னா நான் கேம்பிரிட்ஜ் ஏஎஸ் எடுத்தேன். நான் உங்களோட லண்டன் சிலபஸ் இங்கே அதை செஞ்சு எனக்கு பிடிக்கல.
ஆ ஓகே. ம்
அந்த டைம் அந்த லவ் அதெல்லாம் வந்துட்டு அப்போ விட்டது தான்.
அப்போ ஒரு ஓட்டுது
விட்டு படிப்பெல்லாம் விட்டு போய் தான் பிறகு எனக்கு அடுத்த ஒரு ஸ்டெப் செய்யணும் யோசிச்சு கொண்டு நான்.
படிப்பும் போய். ஆ
அண்ணா ஒரு ஆர்வம் ஒரு ஆள் இருக்கிறார், கிரியண்ணான்ற ஒரு ஆள் இருக்கிறேன்.
ம்
அப்போ அவங்களோட இதை பற்றி ஷேர் பண்ணணும், அடுத்த என்ன ஸ்டெப் செய்யலாம் கிடக்குண்டு. அப்போ அவங்க ஒரு ஸ்பான்சர் ஒரு ஆளை பிடிச்சி தந்தாங்க, விஜய்ன்னு சொல்லி, பாஸ்டர் விஜய் கனடாலேருந்து.
ம் ம்
ஸோ அவங்க எனக்கு ஃபவுண்டேஷன் கோர்சஸ் ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணி தந்தாங்க அவங்களோட ஸ்தாபனத்தால்.
ம்
எனக்கு அந்த ஸ்டடீஸுக்கு எஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை.
ஓகே.
அப்போ நான் அண்ணா கூட ஷேர் பண்ணேன்னு இந்த கிறிஸ்டியன் சொசைட்டி தான் அவங்க சப்போர்ட் பண்ண வந்தாங்க.
ஆ
ஃபவுண்டேஷன் படித்த பிறகு நான் ஹெச்என்டி ஸ்டார்ட் பண்ணி அவங்க விட்டாங்க. அது அப்புறம் என்னையை கண்டினியூ பண்ண சொல்லிட்டாங்க ஏதாவது செஞ்சு.
ம்
அப்போ எனக்கு ஃபஸ்ட் டைம் கூடி எனக்கு ஒரு பேர்சன் காசு கட்டணும், ஒன்றும் செய்யல. அது கிரியண்ணான்னு சொல்லி ஒரு ஆள் தான் அந்த சொல்ல வேணான்னு சொல்லியிருந்த அந்த டைமில் நான் ஷேர் பண்ணணும் கட்டினேன்.
ஆ ஆ
அவங்களெல்லாம் ஒரு நைன்டி தௌசண்ட் கட்டணும் என்ன பேர்சன், பெரிய காசு.
ஆ
எனக்கு அடிச்சோம்னு சொல்கிறார், நான் உனக்கு செய்கிறேன் பிரச்சனை இல்லைன்னு.
ஆ எங்கே இருக்கிறார் அவர்?
அதை கட்டி அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், அவர் இப்போ கனடாவில், அவர் sound Engineer, Our one of the toppest in Canada அன்னு சொல்லலாம்.
Canada. Sound engineer. Okay. ம் ம் என்ன பேர்?
கிரி கிரி அப்பவே ஓ எங்களோட தமிழ் கான்சர்ட்ஸ் எல்லாருக்குமே அவர் தான் சவுண்ட் இன்ஜினியர் செய்கிறார் எல்லாம்
கிரி. ஓகே. இப்போ சவுண்ட் இன்ஜினியர் தான் இருக்கிறாரா கனடாவில்? ஆ ஆ சூப்பர். கனடாவில் இருக்கிற கிரி அண்ணன் நன்றி. ஒரு பொறுத்த இடத்துல அவருக்கு உதவி செய்து இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம்.
உண்மைக்கு முன்ன.
ம்
அதுக்கு பிறகு நான் இந்த சாங்ஸ்கள் செஞ்சு செஞ்சு தான் படிக்க தொடங்கினேன்.
ம்
ஹெச்என்டி முடித்து, ஹெச்என்டி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் முடித்து, அடுத்த படிப்பு பிஎஸ்சி, அதுக்கும் ஃபோர் லேக்ஸ் வேணும் யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
ம்
ஆனால் வேலை செஞ்சு வேலை செஞ்சு நான் தேவையில்லாத எல்லாத்தையும் செலவழிக்க மாட்டேன்.
ம் ம்
படிப்பண்டா படிப்பு, வீட்டு தேவைண்டா வீட்டு தேவை, இதண்டா இது எனக்கு கூட இது இதுக்கண்டா நான் அவ்வளோ செலவழிப்பேன் மியூசிக்கு கண்டு.
ம் ம்
அப் பிஎஸ்சி செய்கிறேன். அது பிறகு ஓகே, அது பிறகு ஃபைனலாக மாஸ்டர் செய்யணும்னு ஆசை.
ம்
இந்த மேனேஜர் வந்து கேம்பஸில் இருக்கிற ரசாத்தன்னு சொல்லி அவர் சொல்கிறேன், நீங்கள் மாஸ்டர்ஸும் படிக்கணுமெண்டு கட்டாயம்.
ம் ம்
பே பேமெண்ட் ஃபீஸ் எல்லாம் கேட்ட சொன்ன பிரச்சனையில் பார்ட் பார்ட்டாக செய்யுங்கன்னு சொன்னார்.
ம்.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக போயிட்டு அப்போ எம்பிஏன்னு ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேன்.
ம். ம்.
எம்பிஏ முடிச்சிட்டேன். அம்மா அப்பாக்களுக்கு சரியான சந்தோஷம்.
ஏழு படிக்கிறதுக்கு க- கள்ளப்பட்டா அப்புறம் இவ்வளோ படிச்சு முடிச்சுட்டா அதுக்கு பிறகு.
அம்மா அப்பாக்கள்கிட்ட சந்தோஷம் ஒன்று இருக்கணும் தான். என்ன அப்போ படி படியன் படிக்கலை படிக்காத பொடியன்னு சொல்லுங்க.
ஆ.
என்ன வேற மனுஷி மனுஷிட்ட குடும்பம் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ.
படி படியன் படிக்காத பொடியன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ. ஆ.
ஸோ அதால் படிப்பு இருக்கணும்.
இப்போ என்ன எப்போ கல்யாணம் அப்போ?
கல்யாணம் வார வருஷம் பார்ப்போங்க.
இப்போ இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இப்போ எத்தனை வயசு இப்போ?
இப்போ இருபத்தேழு வயசு ஆயிட்டு
இருபத்தேழு, அப்போ இருபத்தெட்டு வயதில் கல்யாணம் கட்ட போகிறேன்.
இருபத்தெட்டு கட்டுவோன்னு பிளான் பண்ணுறேன்.
ஆ, பொண்ணு பொண்ணு பார்த்தாச்சா? அப்போ நீ பார்த்து உண்மையை சொல்லு.
பொண்ணு பார்ப்போம் பார்ப்போம். உடைக்கலாதான் எதுவுமே.
உழைக்கிறாத சரி, பொண்ணு பார்த்துட்டானே அப்புறம் நீ பார்ப்போம்னு சொன்னால் அப்புறம் அடுத்த நிறைய பேர் இங்கே மெசேஜ் போட்டாங்க. உத்தியோகபூர்வமாக Keddiye kili சொல்கிறேன், படியனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு, யாரும் மெசேஜ் போடக்கூடாது சரியோ? ஐயா படியன் பொண்ணு பார்த்து பொண்ணு ரெடி. ஆ ஆ நெக்ஸ்ட் இயர் கல்யாணம்.
நெக்ஸ்ட் இயர் ரெடி பார்ப்போம். நெக்ஸ்ட் இயர் எல்லாம்.
இப்போ கல்யாணத்தை சொல்லுவீங்களா?
அண்ணா நீங்கள் இல்லாமல்
எங்கே கல்யாணம் செய்ய போகிற?
யோசிப்போம்.
ஊரில் செய்கிறேன்னா வேற இல்லாது, ஊரில் செய்கிறேன்னா வாழ்த்து மட்டும்தான்.
அவன் பிளான் பண்ண எல்லாம் வெளிநாட்டுல நடக்கும் போல நடக்குது.
ஐயா ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் வாழ்த்து மட்டும்தான், செலவில்லாமல்.
அது சரி,
வெளிநாட்டில் நடந்தால் எந்த நாட்டில் நடந்தாலும் நான் உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வருவேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
கண்டிப்பாக.
நன்றி நன்றி.
ம்.
அப்புறம் படிப்பு முடிஞ்சு இனி படிப்பு ஒன்று யோசிக்கிறேன், சவுண்ட் இன்ஜினியர் அப்படி ஏதாவது படிப்போம்.
படி தம்பி, படி படி.
என்ன நான் இதெல்லாம் படிக்காமல் வந்தேன். நான் எனக்கு கீபோர்ட் மட்டும் தான் தெரியும்.
ஆ.
அண்ணாக்கள் இது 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 இப்படி இருக்குன்றெல்லாம் சொல்லி தந்தது.
ஆ.
டெக்னிக்கலாக எதுவுமே பெருசாக தெரியாது. ஆனால் இன் ஃபியூச்சர் இருக்கா, அது இப்போ இல்லை, இன் ஃபியூச்சர் ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு டெக்னிக்கலாக இருக்கா படிப்போம்.
ஆ.
அதையும் அதுவும் ஒரு ஆர்வம் இருக்குது, அதையும் பார்த்துக்கொள்ளும்.
ம்.
இது இப்போ உலகத்திலே காணும் படிப்பு படிப்புக்கான அம்மா அப்பாக்களுக்கு சந்தோஷம் இல்லை எங்களோட ஜெனரேஷனில்.
ம். ம். எப்படி மாமா, எப்படி மாமா பார்க்க பார்ப்பேன் Keddiye kili பார்க்குறவியா?
ஓ உங்களை பெரிய ஃபேன் இல்லை?
ஆ, உண்மையாவா?
ஓ
என்னடா இப்படி சொல்லிவிட்டேன், இதுக்காக கொஞ்சம் வடிவாக காதை கூடாது.
ஒரே ஷேர் நான் அங்கே ஒரே ஷேர் போட்டோன்னே
ஆ, இப்போ வர புதுசாக நான் போடுற வீடியோ எல்லாம் பிடிச்சி உண்டியில போட்ட போடுறேன். ஆ.
என்னைய நிறைய பேர் வளர்த்து விட்டுட்டாங்க. அப்போ நான் இங்கே வந்து பார்க்கும்போதும் இங்கத்த யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் மாதிரி தான் சொன்னாங்க.
ஆ.
அவங்களுக்கான அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான ஒரு ஊக்குவிப்பு, பட் அந்த ஸ்டேஜை வந்து யாரும் இங்கே பெருசாக கொடுக்குறேலேருந்து.
ஆ.
அப்போ நாங்கள் அங்கேருந்து இங்கே வர்றோம் எண்டைக்கில் இலங்கையிலேருந்து லண்டனில் வந்து ஷோஸ் எல்லாம் செய்ய கேட்டு இங்கே எங்களை விட பெட்டரான நேட் அந்த கிளி கிளி யா கிளி பீப்புள் இதுல எல்லாம் பார்த்துருந்தேன்.
ஆ. கிளி பீப்புள் சின்ன சின்ன பிள்ளை எப்படி கனி குரல், அந்த அந்த பொம்பளை பிள்ளைலாம் ஒரு கனி குரல் பார்த்தீங்களா?
சின்ன எல்லாம் பதினாலு பதினஞ்சு வயசு என்ன சொன்னாங்க. ஏ அந்த பொடியனும் என்ன அவனும் அவனும் நான் வயசு பதினாலு சொல்லியிருந்தான்.
சூப்பர் பாட்டுகள்.
பர்ஃபெக்டாக எல் எல்லாருமே நல்ல டேலண்டட். அவங்களோட பேரண்ட்ஸும் கதைச்சிருந்தாங்க, அதை தான் சொன்னாங்க.
ம்.
ஸோ கட்டாயம் ஏதாவது செய்யணும் அண்ணா இங்க.
இன்னொரு விஷயம் இருக்குது, இது கொஞ்சம் ஹார்டான கேள்வி தான், நீயும் பதில் சொல்லணும் நானும் பதில் சொல்லணும். உனக்கு முதுகுல கல்லறிதாக்களும் எனக்கு முதுகுல கல்லறிதாக்களும் ரெண்டு பகுதியும் ரெண்டு விதமான கதை. உயர்ச்சி திசோனை யூஸ் பண்ணுறான், திசோன் உயர்ச்சியை யூஸ் பண்ணுறான்.
அண்ணே என்ன யூஸ் பண்றீங்களா? பிரச்சனை என்ன, யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க, யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் உங்களை யூஸ் பண்ணிக்கொள்ளும், பிரச்சனை இல்லையே.
சரி, தாராளமாக நீ யூஸ் பண்ணலாம்.
அது
இந்த ஸ்டூடியோ நீ சிலோனுக்கு போயிட்டு இங்கே வந்தாலும், யூகேக்கு வந்தாலும் அல்லது இங்கே இருந்தாலும் இந்த ஸ்டூடியோ இது உண்டு தான்.
சரி.
நான் வெளிப்படையாக என் என் பார்வையாளர்
நாங்கள் இதில் சொல்ல போனால்னா எப்படி பழகுறோம். ஒரு மாசமா அண்ணாவோட ட்ராவல் பண்ணிட்டேன். அண்ணா ஒரு ஃபோன் கால் வந்தால் கூடி பர்சனலாக கதைக்க மாட்டார். நான் சொல்கிறேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட அண்ணாவோட நிற்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே வந்ததுலேருந்து கார்லாம் ட்ராவல் பண்ணுறோம், ஒன்றா தான் எல்லா இடம் போகிறோம்.
என்னோட தான் ஃபுல்லாக வந்த நாள்ல இருந்துட்டு இருக்கிறான். அந்த ஒரு சில விமர்சனக்காரர் இப்போ அவனை விமர்சிக்கிறார்களும் தான் என்ன விமர்சிக்கிறார்களும் தான். விமர்சனம் இல்லாமல் இல்லை. இப்போ எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்குமெண்டு இல்லை. ஒரு நூறு பேருக்கு இருந்தால் அதில் பத்து பேருக்கு பிடிக்கும், தொண்ணூறு பேருக்கு பிடிக்காது, வித்தியாசம்.
ம்.
இப்போ இவரை இவருக்கு பிடிக்காதாக்கள் இவருக்கு மெசேஜ் போடுங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஓகே உயர்ச்சியை யூஸ் பண்ணுற உயர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டான சொல்லுவார். உயர்ச்சிக்கு பின்னால் நான் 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 வெளிப்படையான ஆள் தம்பி, நான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
உயர்ச்சிக்கு பின்னால் வழிகிற உயர்ச்சி என்ன என்ன உயர்ச்சி உயர்ச்சியை யூஸ் பண்ண போகிற உயர்ச்சி இந்த காசை இதண்ட போகிற அதே மாதிரி எந்த பகுதி ஏன்னா என்ன என்ன நேசிக்கிறார்கள், என்ன என்ன ஆகலாவோன்றாங்க, என்ன கட்டி பிடிச்சி கிஸ் அடிக்கிறார்கள், கட்டிச்சு கிஸ் அடிக்கிறார்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் நல்லா இருந்த படிக்க கொண்டு வச்சு உயர்ச்சி என்ன செய்தேன்னு சொன்னால் தண்டை வீட்டில் வச்சு தண்டது உயர்ச்சி ஏதோ தனக்கு ஏதோ பர்சனலாக லாபம் எடுக்கிறதுக்கு அல்லது தன் சம்பந்தமான விஷயத்தை செய்கிறதுக்கு திசோனை ஜூஸ் பண்ணுறான் என்று சொல்லி இப்போ என்னட்ட நேர ஒருத்தர் நேராக சொல்கிறேன் இல்லை, எல்லாம் இப்படிதான். அவர்கிட்ட சொல்லி அவர் இவர்கிட்ட சொல்லி இவர் அவர்கிட்ட சொல்லி சுற்றி வந்து இந்த காதில் வந்து விழும். ஓ ஓப்பனாக சொல்கிறேன்னா இதையும் சொல்கிறேன். என்னோட நான் ஃபார்முகளுக்கு சாமான் எடுக்க போகிற இடங்களுக்கு எல்லாம் முடிய ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் நான் போவைகள் ஆள் என்னோட சேர்ந்து வருது.
ம்.
முழு என்னோட இந்த வந்த ஒரு மாதம் என்னோட தான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறான். ஏதாவது நீ ஃபீல் பண்ணுறியா?
அப்படி எதுவும் இல்லைண்ணா. பழகுறதுல தெரியும் தானே அப்படி நம்மட நம்மட மனசு நாம பழகுறது. நீங்க எப்படி என்னோட பழகுறீங்க?
ஆனால் செம்ம ஃபன்னான ஆள். இப்போ என்னோட பழகிறார்கள் தெரியும் தானே, நான் எப்படி யார கதையெல்லாம் கேட்பேன் அப்படியே கேட்பான். நான் எல்லா கதையும் இந்த தெரியும் தானே, டங்கா டிங்கா கதையிலேருந்து டொங்கா கடங்கா கதை எல்லா கதையும் சிரித்து ஃபன் எடுத்து கதைப்போம்.
பொடி என்னன்னா தெரியும் எனக்கு.
படிகளுக்குரிய இது. இப்போ நான் அங்கே போட்டா படிக்கிற ஆகி அவனோட சேர்றதால படிக்கிற ஆகிறது
விமர்சனங்கள் விரட்டும் பண்ணா நல்லம் தானே விமர்சனங்கள் வர்றது. அது ஒரு அடுத்த ஒரு படி.
விமர்சனம் கண்டிப்பாக வரணும். அதுவும் விமர்சனம் வைக்கிற பரவாயில்ல, நீங்கள் விமர்சனத்தை வச்சுட்டு போயிடுவீர்கள். நாங்கள் பிறகு இங்கே என்ன செய்வோம்? குறுக்க மறுக்க குறுக்க மறுக்க நடப்போம்.
நடப்போம்.
பிறகு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் அல்லது ஹை ப்ரெஷர் ஆயிரும். நான் இப்படி தான் உங்களுக்கு என்ன ஒரு ஆளுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் என்ன செய்யறாங்க?
குறுக்க மறுக்க நடப்போம்.
நாங்கள் அந்த எனக்கு பிடிக்காத ஆளுக்கு முன்னால் குறுக்க மறுக்க நடந்து தெரிவோம். அப்போ அவருக்கு அவருக்கு கொண்டு என்ன பிடிக்கும் அல்லது அவர் விட்டுட்டு போயிடுவார். அப்போ இப்படி அதே தான் இங்கே தம்பியும் தம்பிக்கும் ஒரு தான் ஒரு ஆள் வந்து பிடிக்கல, இல்லை ஒரு ஆள் வந்து விமர்சிக்கிறாருன்னா அவருக்கு முன்னால் குறுக்க மறுக்க நடக்க சொல்லியிருக்கிறேன். நான் தான் பழக்கி வச்சுக்கிறேன், ஆளாக பழக்கி வச்சுக்கிறேன்.
<laughs>
உயர்ச்சி உயர்ச்சியை அவருக்கு பிடிக்கலன்னா உயர்ச்சிக்கு முன்னால் குறுக்க மறுக்க நடப்பார். ஆ அப்படித்தானே தம்பி?
கட்டாயம். அண்ணா.
அப்போ இவ்வளோ நாளும் உங்களோட பாட்டுகள் நிறைய பாட்டுகள் வந்து எல்லாமே மூன்று பேரும் சேர்ந்து யார்? திசோன், வாய்சன், அடுத்தாரு அட்வினா, அட்விக், மூன்று பேரும் சேர்ந்து தான் செய்வீங்க.
அட்விக்.
அப்போ இப்போ நீங்கள் இப்போ தனித்தனி பாட்டுகளும் செய்றீங்களா?
ஓ, தனித்தனி பாடல் செய்கிறோம்.
செய்கிறீங்க.
என்னையும் இப்போ ஒரே காண்ற இடங்கள்லாம் ப்ரோ உங்களோட பாட்டு எப்போ வரும் ப்ரோ, உங்களோட பாட்டு எப்போ வரும் ப்ரோ, நீங்கள் செய்யலையா ப்ரோ அப்படின்லாம் கேட்குறாங்க.
ஆ
ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
ம்
கொஞ்சம் ஹிட் பண்ணுறேன்டா தெரியும் தானே, டைம் எடுத்து வடிவாக செய்யணும்.
ம்
ஒரு பாட்டு ஏற்கனவே ஒரு வேர்ஷனில் ரிலீஸ் பண்ணிட்டேன்.
ம்
சென்ட்ராயோ என்று சொல்லி ஒரு ரீசன்ட் ட்ராக் தான். இந்த ஸ்பாட்டிஃபை ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸில் அதை கேட்டுக்கொள்ளலாம்.
ம் ம்
சென்ட்ராயோ அதோட நியூ வெர்ஷன் வந்து இப்போ ஷூட் போன அப்புறம் வரும். அதை தாண்டி புது ப்ரொடக்ஷன் செஞ்சு கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணுன்றதுக்காண்டி கொஞ்சம் டிலே ஆகும்.
Keddiye kiliயில என்ன பாட்டு? Keddiye kiliயில பாட்டுக்கு என்ன படிக்கிறீங்களா நீங்கள்? ஆ Keddiye kiliக்குரிய பாட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம்.
சிறப்பான சம்பவம் இருக்கு.
அதையும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். கதைச்சி வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கு. ரெண்டா கணக்கு கணக்க காய்க்கிறோம் ரெண்டா
ஓகே, சந்தோ. ஆனால் யங்ஸ்டர்ஸ், அப்கமிங் ஆர்டிஸ்ட் யங்ஸ்டர்ஸுக்கு சொல்கிற விஷயம்னா, டேலண்ட் இருக்கிறவங்கள் யா தொடர்பும் கொள்ளுங்கோ.
தொடர்பு கொள்ளுங்க.
மற்றது யாரும் இல்லை சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே டவுன் பண்ணிக்கொள்ளாங்கோ. இப்போ நல்ல சோஷியல் மீடியாஸ் எல்லாம் இருக்குது, நாங்கள் எங்களே ப்ரொமோட் பண்ணிக்கொள்கிறதுக்கு. இன்கேஸ் உங்களுக்கு music side like music production இந்த பாட்டு செய்யணுன்னா கட்டாயம் கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்கோ. எல்லோரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுவோம். உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைக்கல என்றால் அதுக்கான எஃபர்ட்டை பண்ணுங்கோ, கட்டாயம் கிடைக்கும். நாங்களும் அப்படி தான் கஷ்டப்பட்டு வந்து நாங்கள் ஒரு ஸ்டேஜ் கிடைக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டது. ஒரி பண்ணக்கூடாது. எந்த எல்லா நெகட்டிவிட்டியும் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கோ. எல்லா நெகட்டிவிட்டியும் தான் எங்களுக்கு பாசிட்டிவே. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற நிறைய ஆர்டிஸ்ட் இன்னும் வரும் உண்டு.
ஓகே, நிறைய செய்ய போகிறோம், செய்வோம். வாங்கோ, தொடர்பு கொள்ளுங்கோ. திசோன்ற ஃபோன் நம்பர் தர வேண்டாம். காணொலியை பார்க்குற நீங்கள் கேளுங்கோ. கொமெண்ட்ஸ் எல்லாம் போட சொல்லி கேட்காங்க. வேண்டாம், எனக்கு நடக்கிற அதே பிரச்சனை வேறு வேறு எனக்கு நடக்கிறது. இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு பிறகு கட்டிங் குட்டிங்கை போட்டுட்டு அலப்பறையாக கொடுக்கக்கூடாது, பாவம்.
<laughs>
நான் அதை வாய் தாங்கிக் கொள்வேன், அவன் தாங்கிக் கொள்ள மாட்டான். அப்போ உண்மையாக விஷயம் நீங்கள் பாட்டுகள் செய்ய போகிறீங்க கொள்ள போகிறீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கோ, செய்வோம்.
கட்டாயம் கூட்டி
வேறு என்ன தம்பி, முடிப்போம் என்ன?
ஆஹ் இந்த காணொலியை பார்ட் ஒன் பார்ட் டூவாக இருக்கும். உம் இதுக்கு முன்னுக்கு போடுவன் பார்ட் ஒன், இது பார்ட் டூவாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் காணொளி. முழுமையாக பாருங்க. இந்த திசோன் என்ற நபர் யாருன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த காணொளி ஒரு இதாக எடுத்துக்காட்டாக இருக்கும். அவர் எப்படி வந்தவர், எங்கே இருந்து வந்தவர், இப்போ இனி என்ன செய்ய போறாருன்ற வரைக்கும் இதில் பதிவு செய்திருக்கிறேன். கதைச்சி வீடியோ ஒழுக்காம முடிப்போம்.
Keddiye kili.
உதுவும் ஒரு காது ஏண்டு. ம்.